ും വെറ്റി വടിവലും ഉള്ളിൽ തോന്മേ വെള്ളി തരുനും വെറ്റി വടിവലും ഉള്ള തോരുമേ വള്ളി മൈലേറിവേലൻ വരുവത് നെഞ്ചം കാണുമേ വള്ളി മയിൽ എറിവേലൻ വരുവേ നെഞ്ചം കാണുമേ എനിയാളും മാണ്ടവണി എഴിൽ വേല மாண்டவனி எழில் வேலவா எளியேனும் புனை புனைப்பாட அருள்வாயையா எளியேனும் புனை புனைப்பாட அருள்வாயையா முருகா அழகான பழனி மலையாண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட இருவருள் புரிவாய் நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய் புனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா புனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா உலகாலும் மாண்டவனே நீ முருகா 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 அழகான பழனி மலையாண்டவா உன்னை அணுதினமும் பாட வந்தேன் வேளவா